இலங்கை மன்னன் ராவணனின் மனைவியான மண்டோதரி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். எப்போது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கலாம் என்ற நிலையில் ராவணன் அசுரகுருவான சுக்கிராச்சாரியாரை சந்தித்தான். யாராலும் வெல்ல முடியாதபடி வீரமும் அழகும் கொண்டவனாக என் மகன் இருக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என யோசனை கேட்டான். கிரகங்கள் அனைத்தும் ஒரே ராசியில் இருக்கும் நேரத்தில் பிறந்தால் எல்லா சிறப்பும் கொண்டதாக குழந்தை இருப்பான் என்றார் சுக்கிராச்சாரியார். உடனே வானில் சுழலும் கிரகங்களை பிடித்து சிறையில் அடைத்தான் ராவணன். ஒரே அறையில் இருந்த கிரகங்கள் செய்வதறியாமல் சிரமத்திற்கு ஆளாயினர். ராவணனுக்கு யோசனை கூறிய சுக்கிராச்சாரியாரை கடிந்து கொண்டனர். தாங்கள் அனைவரும் ஓரிடத்தில் இருப்பதால் உலக இயக்கம் தடைபடுமே என்று வருந்தினர். அதே நேரத்தில் பிரசவ வலி மண்டோதரிக்கு ஏற்பட்டாலும் குழந்தை பிறக்கவில்லை. இந்த செய்தி கிரகங்களின் காதிற்கு எட்டியதும் அதற்கு தாங்களே காரணம் என்று ராவணன் தண்டிப்பானோ என பயத்தில் ஆழ்ந்தனர். சுக்கிராச்சாரியாரிடம் ஆலோசித்தனர். இந்த சிக்கலிலிருந்து விடுபட வேண்டுமானால் கிரகங்களுக்கு இணையான ஒரு புதியவனை சிருஷ்டிக்க வேண்டும். அவன் உருவாகும் அதே நேரத்தில் மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் நடந்தால் எல்லாம் நன்மையாகவே நடக்கும் என்றார். உடனே சிறையில் இருந்தபடியே சனீஸ்வரர் விசேஷ ஆற்றலை வெளிப்படுத்தி தன் மனைவி சேஷ்டாதேவிக்கு மகன் பிறக்கும்படி செய்தார். அந்த புதல்வனுக்கு குளிகன் என பெயரிட்டனர். குளிகன் பிறந்த நேரத்தில் மண்டோதரிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அவன் மாவீரனாக திகழ்வான் என்பதை உணர்த்தும் வகையில் இடி மின்னலுடன் பெருமழை பெய்தது. அதனாலே மகனுக்கு மேகநாதன் என பெயரிட்டான் ராவணன். இளமை பருவத்தில் மேகநாதன் தவபலத்தால் பிரம்மாவிடமிருந்து பல அபூர்வ அஸ்திரங்களை பெற்று இந்திரனையே வென்றதால் இந்திரஜித் என பட்டம் பெற்றான். இந்திரஜித் குளிகன் இருவருமே பிறந்த சுபநேரமே குளிகை எனப்படுகிறது. ராவணனிடம் இருந்து விடுவிக்க செய்ததால் நவகிரகங்கள் குளிகனை பாராட்டினர். தினமும் பகலிலும் இரவிலும் ஒரு நாளிகை நேரம் குளிகனுக்கு ஒதுக்கி கொடுத்தனர். அந்த நேரத்தை காரிய விருத்தி நேரம் என்றும் இதில் தொடங்கும் நல்ல செயல்களால் குடும்பமே செழிக்கும் என்றும் ஆசியளித்தார் சுக்கிராச்சாரியார். குளிர்ந்த தன்மையை கொண்ட இவன் ஒவ்வொரு நாளிலும் நல்ல செயல்களை நடத்துவதற்காக உருவாக்கப்பட்டவன். சனிக்கிழமையில் மாலை நேரத்தில் குளிகனை வழிபடுவது சிறப்பு. சனீஸ்வரனை வழிபடும் போது குளிகனை மனதில் நினைக்க வேண்டும். குளிகை நேரத்தில் செய்யும் செயல் திரும்ப தொடரும் என்பதால் இறப்புச் சடங்குகள் உள்ளிட்ட அசுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது. குளிகை நேரத்தில் நல்லதை செய்தால் தொட்டது துலங்கும்.